அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று. என் பெயர் வந்து முத்தாபாய். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் மோட்சகுளத்தில் இருக்கேன். ஐயா தான் என் உயிர், உடல், பொருள், ஆவி எல்லாமே. ஆனால் வந்து என் உயிர் பிரியும் போது கூட ஐயாவுடைய பெயர் சொல்லி தான் என் உயிர் பிரியணும். அந்த எண்பது காணி நிலம் வடலூர் பெருவெளி பார்வதிபுரத்தை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. அது வந்து சுத்த வெளியாக இருக்கணும். அருளோங்குகின்றது ஒரு திருசபை, அருளோங்குறம் இடம் அது. அந்த இடத்துல கவர்மெண்ட்டு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. அதுதான் என்னுடைய முக்கிய கோரிக்கை. அது வந்து ஐயா பார்த்துக்குவார், கண்டிப்பாக பார்த்துக்குவார். அதாவது பூமி என்னவா இருக்குது? உருண்டையாக இருக்குது. உலகம் எப்படி இருக்குது? உருண்டையாக இருக்குது. அதேமாதிரி உருண்டையான உலகம்தான் அந்த வடலூர் பெருவெளிங்கிறது. எல்லா மக்களும் வந்து தங்கிறது, உணவுலேருந்து எல்லாமே அங்கே தான் நடக்குது. அதனால் அந்த பெருவெளியில் சத்தியமாக கவர்மெண்ட்டு அது பெரு சர்வதேச மையம் அமைக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து.
சர்வதேச மையம்,
என் உயிர் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் என் ஐயாவை நான் விட மாட்டேன். அதே மாதிரி இந்த பெருவெளின்றது வெட்ட வெளியாகவே தான் இருக்கும். அங்கே வரவே வராது. என்ன வராது?
சர்வதேச மையம்.
சர்வதேச மையம் வராது. ஐயா வந்து கோடு கிழிச்சிட்டாரு, நம்ம தான் வந்து ரோடு போடணும். அது கிட்ட வரமாட்டாங்க. தர்மசாலை, வடலூர், மேட்டுக்குப்பம், கருங்குழி அவ்வளோ இவ்வளவும் அமைச்ச ஐயாவுக்கு அந்த வெட்ட வெளி அங்கு இடம் பத்தாது இங்கே வான்னு சிவபெருமானையே கூப்பிடுறாரு ஐயா. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் இங்கே வந்து நாட்டியம் ஆடுறதுக்கு யாருக்குமே தெரியாத வந்து நாட்டியம் ஆடிட்டு போகிறாரு. அந்த பெருவெளியில் குண்டூசியை கூட ஊன முடியாது. சத்தியமான வார்த்தை இது. குண்டூசியை கூட ஊன முடியாது. சர்வதேச மையம் அமைக்கவே முடியாது, அமைக்கக்கூடாதுன்றதான் உலக மக்களுடைய கோரிக்கை. ஐயா இதை நிறைவேற்றணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களையும் இன்புற்றுவார்கள். எல்லார் உள்ளங்களிலும் இருக்கிறார், எல்லோர் இல்லங்களிலும் இருக்கிறார், எல்லா உலகத்திலே இருக்கிறார். இனி வரும் காலமெல்லாம் வள்ளலார் காலம்தான். இது சத்தியமான உண்மை. எல்லா உலகம் என் உலகம் ஆனதுன்னு சொன்னார். அவர் உலகம்தான் எல்லாமே. இது சத்தியமான வார்த்தை.
எங்க எத்தனையோ சாமி இருக்கும்போது வள்ளலார் மேல ஏன் உங்களுக்கு இவ்வளவு பக்தி வந்தது?
வள்ளலார் வந்து ஒரு மனிதனாக பிறந்து அவர் இறைவனுடைய இறைவன் சொல்படி நடந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் பயிர் வாடும் போதே பார்க்குறவரு மக்கள் வாடும்போது பசியால பிணியால ஐயா பார்த்துட்டு இருப்பாரா? பசி பிணியை தீக்கினவர். நெருப்பு, நெருப்பை எதை போட்டால் அணைக்கலாம்? தண்ணி ஊற்றினா அணைக்கலாம். அந்த நெருப்பு எது? வயிறு. பசின்ற நெருப்பு அணைத்தவர் யார்? நாம் வள்ளல் பெருமான். ஐயோ பசிக்கிறே, புள்ள சோறு பள்ளன், எத்தனை குடும்பம், எத்தனை பேர் அழுது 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 பசியால் செத்தவங்க எத்தனை பேர். அதெல்லாம் வந்து நிறைவேற்ற வந்தவர் ஐயா, ஐந்தொழிலையும் செய்ய வந்தவர் ஐயா. புரியுதுங்களா? அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ உயிர் உயிர், என் உயிர் யாருன்னா பெருமானார் தான், பெருமானாரே தான் என் உயிர். அதனால் நான் வந்து என் எனக்கு என்ன ஒரு ஆசை, என் குடும்பமும் இதில் வந்துடணும், என் குடும்பமும் வள்ளலார்கிட்ட வரணுன்றதான் இல்லை, எல்லாரும் வரணும். யான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெறணும், யான் பெற்ற இன்பம் வையகமும் பெறணும்.
மகிழ்ச்சி.
எல்லாம் என்னுளம் ஆயின, எல்லாம் என் வசம் ஆயினன்றார். உலகமே என் வசம் ஆயிடுச்சுன்றாரு. அது சத்தியமான உண்மைதான். நிச்சயமாக எல்லாரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து ஜோதி தான், ஜோதி வழிபாடு தான், உருவ வழிபாடு கிடையாது. ஈஸ்வரன் எல்ல அவர் முதல் மகன். ஈஸ்வரனுக்கு முதல் மகன் யார்? வள்ளலார் தான். அதனால் உலகத்துக்கே அவர் இருக்கும்போது எனக்கு மட்டும் எப்படி அவர் இல்லாமல் இருப்பார்? சத்தியம், உலகமே அவர் வசமாயிடுது. எனக்கு வள்ளலார் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பேருக்கு வள்ளலார் கதையை சொல்லிக்கிட்டு வரேன். எல்லாரும் நிறைய பேர் கேட்குறாங்கோ கேட்குறாங்கோ. எனக்கு என் வள்ளலார் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொடுத்தா அவருடைய எல்லா வரலாறையும் நான் சொல்கிறதுக்கு இறைவன் எனக்கு இறைவன் எனக்கு என்ன கொடுக்கணும்?
ஆசி கொடுக்கணும், அருள் கொடுக்கணும்.
ஆசீர்வாதம் கொடுக்கணும், அருள் பெருஞ்சோ அருள் கொடுக்கணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும். எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க, நல்ல மழை பொழிக, நாடு வளம் பெறுக, கொல்லா நெறியே கோழைங்களாம் ஓங்குக, உலகம் தழைக்க, உயிர்கள் வாழ்க.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.